உங்க குடும்பத்துல ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்க, சரியா? உங்க பதினெட்டு வயசு பையன் குவார்டர் அடிச்சு தண்ணியை போட்டு அப்படியே வந்துட்டான். வந்து வீட்டில் குடிச்சு அப்படியே வாந்தி எடுத்து விழுந்து கிடக்குறான். உடனே என்ன பண்ணுவீங்க? நல்ல ஒரு பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட் சிஸ்டம், அந்த தெருவுக்கே கேட்குற மாதிரி நாலஞ்சு ஸ்பீக்கர் கட்டி நல்ல ஒரு மைக்கை வாங்கி
பொதுமக்களுக்கு இதன் மூலமாக ஒரு அறிவிப்பை நாங்கள் கொடுக்க கொள்ள விரும்புகிறோம். எங்கள் குடும்பத்தை சார்ந்த எங்களுடைய இரண்டாவது மகன் பிரேம்குமார், பிரேம்குமார், பிரேம்குமார் அவன் நேற்று தினத்திலே ராத்திரி பதினோரு மணி அளவிலே ரெண்டு கோட்டரையும் அடித்து மிச்சர் பாக்கெட்டோடு எங்கள் வீட்டிலே குடித்து வாந்தியோடு விழுந்து கிடந்தான் என்பதை பொதுமக்களுக்கு நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
அப்படியே பண்ணுவீங்க. உங்க குடும்பத்துல ஒருத்தன் பண்ணா அதை அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி அச்சுக்கு புச்சுக்குன்னு அதை உள்ளே வச்சுட்டு, டேய் ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அவன் காலில் விழுந்து அவனை எப்படி அதை கரெக்ட் பண்ணி அதை ரெடி பண்ணி அவனை ரெஸ்டோர் பண்ண பாக்குறீங்களே. ஆனா சபை குடும்பத்துல இல்ல சபையில ஒருத்தன் பண்ணா மட்டும் ஏதோ ரயில்வே ஸ்டேஷன் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி அவனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களே, அசிங்கமாக இல்லையா? பைபிள் சொல்லுது, if somebody is caught in sin, ஒருத்தன் தவறே பண்ணிட்டானா ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் you have to restore him gently. சபையோட வேலை என்ன தெரியுமா? ஒரு மனுஷனை ரெஸ்டோர் பண்றது தான் சபையினுடைய வேலை. யார் என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிறது இல்ல சபை. சபைனா குடும்பம்னா நீங்க தப்பு பண்ணா கேட்போம். ஆனா எதுக்கு? The intention matters. அவங்கள அசிங்கப்படுத்துறதா இல்ல, அவங்கள ரெஸ்டோர் பண்ணறது. Because I love you so much to ignore what you're doing. I'm not talking about we intruding people's personal space, but then in the church, when a brother fails, we will hold him accountable. We will try to restore him because that is the job of the church. சபையோட வேலை அதுங்க.